Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, சில்வர் வந்து கோல்டுக்கு ஈக்குவலாக வந்து விலை உயர்ந்துகிட்ருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா கோல்டும் விலை உயருது, அது பேரலாக சில்வரோட விலையும் ஏறிட்டு இருக்கு. ஸோ யாரெல்லாம் சில்வரில் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்காக 4 சிறந்த ஃபண்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சில்வர் ஃபண்டுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃபண்டுகள் வந்து சில்வர் ETFல போய் முதலீடு பண்ணுறாங்க. இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய 4 நல்ல ஒரு AUM size இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டுகளாக பார்த்து நம்ம முதலீடு பண்ண போகிறோம். ஏன் வந்து AUM size அதிகமாக இருக்கிறதுல முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ ஒரு ஃபண்டில் போய் நம்ம முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் அந்த AUM asset under management கீழே எவ்வளோ பேர் முதலீடு பண்ணியிருக்காங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முதலீடு பண்ணுறது அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு 1 கோடி ரூபாய் AUM size இருக்கிற ஃபண்டில் போய் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா, சப்போஸ் எல்லாரும் விற்றுட்டு வெளியேறப்போ உங்களோட ஃபண்டை வந்து நீங்கள் விற்க முடியாது. அதனால் எந்த அளவு வந்து ஒரு 500 கோடி அல்லது 400 கோடிகளுக்கு மேலே இருக்க நிறுவனங்களை பார்த்து நம்ம முதலீடு பண்ணோம்னா நாம் எப்போ வேணாலும் நம்ம பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ விற்றா வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. அதனால் வந்து நம்ம அப்படிப்பட்ட திட்டங்களாக பார்த்து முதலீடு பண்ண போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எந்த அளவுக்கு குறைவாக இருக்கோ அதையும் பார்த்து நம்ம முதலீடு பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது நான் எடுத்து கொடுத்துருக்கிறது எல்லாம் வந்து சில்வர் ஃபண்டோட அந்த டீட்டெயில் தான் இதில் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் நான் சொன்னது மாதிரி இப்போ வந்து இந்த ஃபர்ஸ்ட் காலத்தில் நீங்கள் பார்க்குறது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நீங்கள் பார்க்குறீங்க. செகண்ட் காலத்தில் பார்க்குறது அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட், அதாவது இந்த ஃபண்டில் வந்து எந்த அளவு வந்து நம்மள மாதிரி முதலீட்டாக முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து 1 வீக்லேருந்து ஒரு 3 வருடங்கள் வரைக்கும் உள்ள அந்த ரிட்டர்ன் கால்குலேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. நான் சொன்னது மாதிரி எப்போ வந்து ஒரு ஃபண்டோட AUM size அதிகமாக இருக்கோ அப்படிப்பட்ட ஃபண்டாக தேர்ந்தெடுத்து நம்ம முதலீடு பண்ணணும். உதாரணமாக இப்போ குரோவோட சில்வர் ETF fund of fund பார்த்தீங்கன்னா வெறும் 15 கோடிகளுக்கு தான் முதலீடு இருக்குது. சப்போஸ் சில்வரில் வந்து ஒரு பெரிய கிராஷ் வருது, எல்லாரும் சில்வரை விற்கிறாங்க. அந்த டயத்தில் வந்து உங்களாட்டி நீங்கள் செஞ்ச முதலீட்டை வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு கஷ்டமாக போயிடும். அதனால தான் வந்து சப்போஸ் ஒரு 1000 கோடி ஒரு 400 கோடிக்கு மேலே நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அந்த அளவு வந்து அந்த நிறுவனத்துலேயே வந்து ஃபண்டு இருக்கும். ஸோ நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு கேஷ் வந்து இமீடியட்டாக கிடைச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பயுமே வந்து AUM size அதிகமாக இருக்கிறதா பார்த்து நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அப்படி பார்க்குறப்ப நம்ம ஒரு 400 கோடி அப்படின்னு வச்சுக்கிட்டு ஒரு மினிமம் வச்சுக்கிட்டு நம்ம இதில் எந்த ஃபண்டுகள் எல்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் நான் எதெல்லாம் வந்து 400 கோடிகளுக்கு மேலே இருக்கோ அதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து குட், அதாவது நான் ஒரு நல்ல மார்க் கொடுக்க போகிறேன். எதெல்லாம் வந்து 400 கோடிகளுக்கு கீழே இருக்கோ அதெல்லாம் வந்து நான் பேடுன்னு நான் இங்கே போட போகிறேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து இனிஷியலாகவே வந்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு ஒரு 4 ஃபண்டு வந்துருச்சு. அதற்கு அடுத்தது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்குது எது இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட சில்வர் ETF வந்து ரொம்ப இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் வந்து அதை நான் குட் கொடுக்குறேன். பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டுகள்லேயும் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.14, 18 அப்படியெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து நம்மளோட இந்த ஏஎம்மோட சைஸ் வந்து இதில் குறைவாக இருக்கிறதுனால நான் இந்த ஃபண்டுகள் எல்லாத்தையுமே நான் வந்து இதில் தவிர்த்துக்க போகிறேன். அதனால் இது எல்லாத்தையும் வந்து பேடுன்னு நான் கொடுக்குறேன். மற்றபடி இந்த ஃபண்டுகள் பார்த்தீங்கன்னா இதில் ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து நான் குட்டாக நான் கன்சிடர் பண்ணுறேன். அடுத்தது நீங்கள் ரிட்டர்ன் கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு மைனரான ஒரு சேஞ்சஸ் தான் இருக்கும். அதாவது இந்த ஃபண்டுகளுக்கு எல்லாம் வந்து ஒரு ட்ராக்கிங் எரர் இருக்கும். எந்த அளவு குறைஞ்ச அளவு வந்து ட்ராக்கிங் எரர் இருக்கோ அந்த ஃபண்டுகளோட அந்த வித்தியாசங்கிறது ரொம்ப ஸ்லைட்லி கொஞ்சம் தான் மாறுபடும். பட் இருந்தாலும் இந்த ஃபண்டுகள் நான் எடுத்திருக்க இந்த 4 ஃபண்டுகளும் வந்து சிறப்பான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் பார்க்கலாம். எல்லாத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு மைனரான ஒரு சேஞ்சஸ் தான் இருக்கும். ஈவன் நீங்கள் ஒரு வருஷத்தில் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் சரி, அல்லது 3 வருடங்களை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட silver ETF fund of fund வந்து ரொம்ப குறைவான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது, அதிக அளவில் முதலீடு இருக்குது. ஸோ அதனால் இதை நீங்கள் பெஸ்ட்டாக நீங்கள் கருதலாம். அதனால் இதுக்கு வந்து நான் ஒரு குட் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அடுத்தது நிப்பான் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மற்ற ஃபண்டை விட இதில் ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க இந்த 4 ஃபண்டுகளுமே வந்து நல்ல ஒரு ஃபண்டு தான் அப்படிங்கிறதுக்கு இதை வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கம்பேரிசன் எடுத்து காட்டுறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரிஸ்க் குறியீடு, அப்புறம் அல்ஃபா இதெல்லாம் வந்து இடிஎஃப்க்கு நம்ம கம்பேர் பண்ணலாம். சில்வர் அல்லது கோல்டுக்குன்னா பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு எப்படி செயல்படுதோ அப்படி தான் வந்து இந்த ஃபண்டுகளும் செயல்படும். அதனால் வந்து ரிஸ்க்கை வந்து நம்ம பெருசாக நம்ம இதில் வந்து பார்த்தாலும் வந்து பெரிய அளவில் வந்து வித்தியாசம் இருக்காது. இதில் ஃபர்ஸ்ட் ஃபண்டு நான் எடுத்திருக்கிறது ICICI Prudential silver ETF fund of fund அப்படிங்கிறது. அதற்கு அடுத்தது நிப்பான் இந்தியாவோட silver ETF fund of fund, third வந்து HDFC silver ETF fund of fund, fourth எஸ்பிஐயோட silver ETF fund of fund. இந்த 4 ஃபண்டுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு வளர்ச்சியும் கொடுத்துருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இதில் பெரிய அளவில் முதலீடு இருக்குது. நான் சொன்னது மாதிரி 400 க்ரோர்ஸுக்கு மேலே இதில் முதலீடு இருக்குது. அதனால் தைரியமாக நம்ம இப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுக்கலாம். மற்றபடி குறைந்த ஏஎம் கொண்ட திட்டங்களை நம்ம முதலீடு பண்ணால் நம்ம எப்போ நமக்கு பணம் தேவையோ அப்போ வந்து நம்ம நாட்டி விற்க முடியாது. அந்த இக்கட்டிலேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து உங்களுக்கு இப்படிப்பட்ட 4 ஃபண்டுகள் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் இந்த ஃபண்டுகள் கொடுத்த வருமானத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற ஃபண்டுகள் எல்லாத்தையும் வந்து ஒரு எக்ஸலில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது நம்ம சொன்ன அந்த ஃபண்டுகளோட அந்த பேர் எல்லாத்தையும் இங்கே ஃபஸ்ட் காலத்தில் கொடுத்துருக்கேன். செகண்ட் காலத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அதாவது இந்த ஃபண்டுக்கு உள்ள எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. தேர்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆட் பண்ணியிருக்க வந்து AUM size, asset under management, அதாவது இந்த ஃபண்டில் வந்து நம்மளை மாதிரி முதலீட்டாளர் வந்து எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில். அப்புறம் 1 வீக்கோட ரிட்டர்ன், அப்புறம் 1 மந்தோட ரிட்டர்ன், 3 month return, 6 month return, அப்புறம் 1 இயரோட ரிட்டர்ன் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் சில்வர் ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1536 கோடிகளுக்கு வந்து முதலீடு இருக்குது. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா வெறும் 0.12 தான். மற்ற ஃபண்டுகள் எல்லாம் இதை விட அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் எல்லாத்த விட குறைவாக இருக்கிற எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட சில்வர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு ETFங்கிறது. இதற்கு அடுத்தது இந்த ஃபண்டு கொடுத்த வருமானம் வந்து ஒரு வாரத்தில் வந்து 3.58%, ஒரு மாதத்தில் 6.58%, அப்புறம் 3 மாதங்களில் 18%, அப்புறம் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 41% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ சில்வரோட விலையும் சரி கோல்டோட விலையும் சரி ரொம்ப ஹை வாலட்டிலிட்டாக இருக்குது. ஸோ இந்த டயத்தில் பெரிய அளவில் லம்சம் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கங்க. முதலீடு பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட முதலீடில் ஒரு 4ஆவோ அல்ல 5ஆவோ பிரித்து முதலீடு செய்கிறது சிறந்தது. அல்லது ஒரு SIP மாதிரி கூட நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த ஃபண்டுகளோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது நிப்பான் இந்தியாவோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.27 இருக்குது. HDFC silver ETF fund of ஃபண்டோட expense ratio 0.23 இருக்குது. SBI silver ETF fund of ஃபண்டோட expense ratio வந்து 0.27 இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்க்குறதுல வந்து இந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல சிறந்த ஃபண்டுகள். இதில் பார்த்தீங்கன்னா AUM size நான் சொன்னது மாதிரி 400 கோடிகளுக்கு மேலே இருக்கிற ஃபண்டுகளாக நான் தேர்ந்தெடுத்து நான் இப்போ உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். I hope இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம டாப்பாக இருக்கிற 4 சில்வர் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டுகளை வந்து ஏன் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். மற்றபடி மற்ற உலோகங்களை விட சில்வரோட தேவைங்கிறது டே பை டே வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் கோல்டுக்கு ஈக்குவலாக வந்து சில்வரும் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருக்கிறதுனால மக்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வேணும்டா சில்வரை கன்சிடர் பண்ணலாம். பட் நியர் டேர்மில் சில்வரும் சரி கோல்டும் சரி ஹை வாலட்டிலிட்டியாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா 2 to 3% வந்து கோல்டு விலை சரிஞ்சிருக்கு. பட் எகெயின் ஒரு சின்ன ஒரு ஏற்றங்கள் நம்மளாட்டி பார்க்க முடியுது. அதே மாதிரி வரும் நாட்கள்லையும் வந்து ஒரு வாலட்டிலிட்டி நம்மளாட்டி பார்க்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் உங்களோட ரிஸ்க் அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட அசட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒரே இடத்துல போய் பணத்தை போட்டுட்டு மாட்டிக்காதீங்க அப்படின்றத தான் நான் இங்கே சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகெயின் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.